Dindigul, Theni, Kovai, Nilgiri, Salem, Dharmapuri உள்ளிட்ட ஒன்பது மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், செங்கல்பட்டில் நாளை கனமழை பெய்யும் என கணிப்பு. ஒகேனக்கல் காவிரி அருவிகளில் சுற்றுலா பயணிகள் குளிக்க பத்து நாட்களுக்கு பின் அனுமதி. நீர்வரத்து பனிரெண்டாயிரம் கனஅடியாக குறைந்ததால் முடிவு. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கக்கூடாது என்பது நல்ல கருத்து. டிடிவி தினகரன் கருத்துக்கு ஓ பன்னீர்செல்வம் வரவேற்பு.
தவிர்த்து வேற யாருமாவது முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிங்க, நான் திரும்பி மீண்டும் என்டிஏ கூட்டணி நான் இணையறேன்னு சொல்லி டிடிவி தினகரன் சொல்லி சொல்லியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி தவிர்த்து.
ஒரு நல்ல கருத்து தான், ஆழமான கருத்து, சத்தான கருத்து.
திருச்சியில் வரும் சனிக்கிழமை விஜய் பரப்புரை செய்வதற்கான அனைத்து நிபந்தனைகளையும் ஏற்பதாக அறிவிப்பு. மாநகர காவல் துணை ஆணையரிடம் தவெகவினர் மனு. திருவாரூர் மாவட்டம் விளமல் அருகே பால் பாக்கெட்டுகளுடன் தீப்பற்றி எரிந்த ஆம்னி வேன் முன்னெச்சரிக்கையாக நிறுத்தியதால் உயிர் தப்பிய ஓட்டுநர். ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் நாடு முழுவதும் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை அமல்படுத்த திட்டம். மாநில தேர்தல் அதிகாரிகளுடன் தேர்தல் ஆணையர்கள் ஆலோசனை. ஆசிரியர்களுக்கான தகுதித் தேர்வான டெட்டுக்கு விண்ணப்பிக்க இன்றே கடைசி நாள். மாலை ஐந்து மணி வரை இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கும் கோரிக்கை தொடர்பாக நாளை நான்காம் கட்ட பேச்சுவார்த்தை. இடைநிலை ஆசிரியர்கள் அடங்கிய ஏழு சங்கங்களுக்கு பள்ளிக்கல்வித்துறை அழைப்பு. நேபாளத்தில் அதிபர் பிரதமர் பதவி விலகலை அடுத்து தணிந்த போராட்டம். வெறிச்சோடி கிடக்கும் காத்மாண்டு சாலைகளில் ராணுவம் ரோந்து. நேபாளத்தில் வன்முறையால் நாடு திரும்பும் இந்தியர்கள் உத்தரப்பிரதேச எல்லையில் ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டு அனுமதி. சென்னை எழும்பூரில் நடைபெற்ற காவலர் நாள் விழா கொண்டாட்டம். காவலர்களுடன் சேர்ந்து உறுதிமொழி ஏற்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
இந்திய அரசியலமைப்பின்பாலும் தமிழ்நாடு காவல்துறையினர் உயரிய நோக்கங்களின்பாலும் நான் உண்மையான ஈடுபாடும் உளமார்ந்த பற்றும் கொண்டிருப்பேன் என்று மனமாற உறுதி கூறுகின்றேன்.
பாஜகவிடமிருந்து அதிமுகவை மீட்டெடுங்கள், எடப்பாடி பழனிசாமிக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி வேண்டுகோள். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் இமானுவேல் சேகரனின் அறுபத்தி எட்டாவது நினைவு தினம் நாளை அனுசரிப்பு. மரியாதை செலுத்த இருசக்கர வாகனங்களில் வரக்கூடாது என எஸ்பி சந்தீஷ் அறிவுறுத்தல். கோவை அரசு மருத்துவமனையில் வீல் சேர் தர பணம் கேட்டதாக குற்றச்சாட்டு. தந்தையை தோளில் சாய்த்தபடி செல்லும் வீடியோ வெளியான நிலையில் மேற்பார்வையாளர் உட்பட ஐந்து பேர் சஸ்பெண்ட். கர்நாடகாவின் சாம்ராஜ் நகர் மாவட்டத்தில் புலியை பிடிக்க தாமதமாக வந்ததாக புகார். வனத்துறையினரை கூண்டில் அடைத்த பொதுமக்கள். டெல்லியில் புதிய காரை எலுமிச்சம்பழம் மீது ஏற்ற முயன்ற போது ஆக்சிலேட்டரை மிதித்ததால் விபத்து. முதல் தளத்திலிருந்து தரையில் விழுந்ததில் நொறுங்கிய கார். இந்தியா அமெரிக்கா இடையிலான வர்த்தக தடைகளை நீக்க பேச்சுவார்த்தை தொடர்வதாக கூறிய ட்ரம்ப், இரு நாடுகளும் நெருங்கிய நண்பர்கள், பங்காளிகள் என பிரதமர் மோடி நெகிழ்ச்சி. திண்டுக்கல், தேனி, கோவை, நீலகிரி, சேலம், தருமபுரி உள்ளிட்ட ஒன்பது மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், செங்கல்பட்டில் நாளை கனமழை பெய்யும் என கணிப்பு. ஒகேனக்கல் காவிரி அருவிகளில் சுற்றுலா பயணிகள் குளிக்க பத்து நாட்களுக்கு பின் அனுமதி. நீர்வரத்து பனிரெண்டாயிரம் கனஅடியாக குறைந்ததால் முடிவு. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கக்கூடாது என்பது நல்ல கருத்து. டிடிவி தினகரன் கருத்துக்கு ஓ பன்னீர்செல்வம் வரவேற்பு.
தவிர்த்து வேற யாருமாவது முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிங்க, நான் திரும்பி மீண்டும் என்டிஏ கூட்டணி இணையறேன்னு சொல்லி டிடிவி தினகரன் சொல்லி சொல்லியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி தவிர்த்து.
ஒரு நல்ல கருத்து தான், ஆழமான கருத்து, சத்தான கருத்து.
திருச்சியில் வரும் சனிக்கிழமை விஜய் பரப்புரை செய்வதற்கான அனைத்து நிபந்தனைகளையும் ஏற்பதாக அறிவிப்பு. மாநகர காவல் துணை ஆணையரிடம் தவெகவினர் மனு. திருவாரூர் மாவட்டம் விளமல் அருகே பால் பாக்கெட்டுகளுடன் தீப்பற்றி எரிந்த ஆம்னி வேன் முன்னெச்சரிக்கையாக நிறுத்தியதால் உயிர் தப்பிய ஓட்டுநர்.
ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் நாடு முழுவதும் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை அமல்படுத்த திட்டம். மாநில தேர்தல் அதிகாரிகளுடன் தேர்தல் ஆணையர்கள் ஆலோசனை. ஆசிரியர்களுக்கான தகுதித் தேர்வான டெட்டுக்கு விண்ணப்பிக்க இன்றே கடைசி நாள். மாலை ஐந்து மணி வரை இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கும் கோரிக்கை தொடர்பாக நாளை நான்காம் கட்ட பேச்சுவார்த்தை. இடைநிலை ஆசிரியர்கள் அடங்கிய ஏழு சங்கங்களுக்கு பள்ளிக்கல்வித்துறை அழைப்பு. நேபாளத்தில் அதிபர் பிரதமர் பதவி விலகலை அடுத்து தணிந்த போராட்டம். வெறிச்சோடி கிடக்கும் காத்மாண்டு சாலைகளில் ராணுவம் ரோந்து. நேபாளத்தில் வன்முறையால் நாடு திரும்பும் இந்தியர்கள். உத்தரப்பிரதேச எல்லையில் ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டு அனுமதி. சென்னை எழும்பூரில் நடைபெற்ற காவலர் நாள் விழா கொண்டாட்டம். காவலர்களுடன் சேர்ந்து உறுதிமொழி ஏற்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
இந்திய அரசியலமைப்பின்பாலும் தமிழ்நாடு காவல்துறையினர் உயரிய நோக்கங்களின்பாலும் நான் உண்மையான ஈடுபாடும் உளமார்ந்த பற்றும் கொண்டிருப்பேன் என்று மனமாற உறுதி கூறுகின்றேன்.
பாஜகவிடமிருந்து அதிமுகவை மீட்டெடுங்கள். எடப்பாடி பழனிசாமிக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி வேண்டுகோள். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் இமானுவேல் சேகரனின் அறுபத்தி எட்டாவது நினைவு தினம் நாளை அனுசரிப்பு. மரியாதை செலுத்த இருசக்கர வாகனங்களில் வரக்கூடாது என எஸ் பி சந்தீஷ் அறிவுறுத்தல். கோவை அரசு மருத்துவமனையில் வீல் சேர் தர பணம் கேட்டதாக குற்றச்சாட்டு. தந்தையை தோளில் சாய்த்தபடி செல்லும் வீடியோ வெளியான நிலையில் மேற்பார்வையாளர் உட்பட ஐந்து பேர் சஸ்பெண்ட். கர்நாடகாவின் சாம்ராஜ் நகர் மாவட்டத்தில் புலியை பிடிக்க தாமதமாக வந்ததாக புகார். வனத்துறையினரை கூண்டில் அடைத்த பொதுமக்கள்.
ಬೇಡಕಪ್ಪ, ಬೇಡ ಬಿಟ್ರೆ ಅದಕ್ಕೆ ಅಂತ ನಿನ್ ಜವಾಬ್ದಾರಿ ಇಲ್ಲ, ಅವ್ನು ಬರೋದಲ್ಲ, ನಿನ್ ಜವಾಬ್ದಾರ, ನೀವು ಹುಲಿ ಹಿಡಿಸೋದು ನಿನ್ ಜವಾಬ್ದಾರ.
டெல்லியில் புதிய காரை எலுமிச்சம்பழம் மீது ஏற்ற முயன்ற போது ஆக்சிலேட்டரை மிதித்ததால் விபத்து. முதல் தளத்திலிருந்து தரையில் விழுந்ததில் நொறுங்கிய கார். இந்தியா அமெரிக்கா இடையிலான வர்த்தக தடைகளை நீக்க பேச்சுவார்த்தை தொடர்வதாக கூறிய ட்ரம்ப், இரு நாடுகளும் நெருங்கிய நண்பர்கள், பங்காளிகள் என பிரதமர் மோடி நெகிழ்ச்சி.